ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Abudhabi ட்ரிப் டே 1 அன்றைக்கி ஹாசரா அல்வத்தான் பேலஸ் பார்த்துட்டு நெக்ஸ்ட்டு நாங்கள் போன பிளேஸ் அபுதாபியில் இருக்கிற கிராண்ட் மாஸ்கான ஷேக் சையத் கிராண்ட் மாஸ்க் தாங்க. ரொம்ப சூப்பராக பியூட்டிஃபுல்லாக இருந்தது. நீங்களுமே அதை பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்படியே நம்ம காலையில் வந்தோம்.
Exit the roundabout.
S, mall பார்த்து முடிச்சாச்சு, கிளம்ப வேண்டியதுதான். ஓகே, மாஸ்க்குக்கு போகிறோம்.
அதில் போகாத, இதில் போக சொல்லியிருக்கு.
டனலா? வாவ், கொஞ்ச நேரம் தான், ஒரு 100 மீட்டர் தான் இருக்குன்னு நினைக்கிறேன்ல இந்த டனல். சுவிட்சர்லாந்தில் தான் டனலுக்கு பஞ்சமே இல்லை. இங்கேயும் ஒரு புறம் இருக்குப்பா, நல்லா பெருசாக போட்டிருக்காங்க. 3 ரோடாக போட்டிருக்காங்க போல். ஓமான compare பண்ணும்போது அல்பத்தின் பீச் இருக்குது.
Turn right, then slight left.
2 பீச்சா? அல் கொரியாத் பீச்சு. கேபிள் பிரிட்ஜெலாம் இருக்குது இங்கேயும் அதே மாதிரி.
ஷேக் சையத் கிராண்ட் மாஸ்க் லெஃப்டில் போகணும்.
எஸ், ஆமாம், பிரிட்ஜு, ஷேக் சையத் பிரிட்ஜு. எஸ், ஸ்ட்ரீட்டே தானா? சரி சரி.
In 50 meters.
அங்கே தெரியுது
At the roundabout,
அதோ இருக்கே மாஸ்கா.
பாரு, தெரியுது பாரு, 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 லெஃப்ட்டில் தெரியுது பாரு,
take the third exit.
எனக்கு தெரியாது. அப்படியா?
பாரு.
அப்படி வந்தால் தான் தெரியும். எஸ், மாஸ்க் இப்போ தெரியும். Yes, nice mosque. Wow, very nice.
Exit the roundabout.
Gates number 1,
1 2 3 4 இருக்கு. Gate number 7, gate number 1.
gate number 1 right போகலாமா? Authorised persons only.
Okay, district person முடியும்.
Gate number 1 இது.
Yes, Sheikh Grand Mosque. எல்லாமே போட்டிருக்காங்க. செக்யூரிட்டி இருக்கிறாரு, செக்யூரிட்டி கேளுங்க. கிராண்ட் மாஸ்க்குக்கு என்ட்ரு ஆகிறவங்க வந்து விசிட்டர்ஸ் வந்து கேட் நம்பர் 6ல் போகணும். மொத்தம் கேட் நம்பர் 7 வரைக்கும் இருக்குது, 6ல் போகணும் போல்.
நீ ஸ்லோவாக நான் கொஞ்சம் திறந்து வரேன்றான்.
ஸ்லோவாக கதவு திறக்கிறாரா? ஓ
திறந்து பாரு.
ஓகே ஓகே, வரலாம். எப்படி?
உனக்கு தான் திறந்தது.
Okay, thank you. இன்னும் இப்படியே போயிட்டு ரவுண்ட் அபவுட்டில் போகணுமா?
ம் ம் சரி.
ரைட் சைடில் போக
Gate number 6.
4 5 S 6 emergency S.
என்ன ஓடுது இது?
அதான் என்ட்ரி கேட்ஸ் 6 and 7.
எங்கே ஓடுது?
இதோ ஃப்ரண்ட்டில் கேட் க்ளோஸ்டு.
மூணு. ஆ,
க்ளோஸ்டா? இல்லை இல்லை,
என்ட்ரி கேட் போய்ட்டு இங்கே பேக்கில் அடிக்க
6 and 7.
இல்லை, எங்கே போட்டு போயிட்டு 6 and 7
ஆமாம், அந்த மாஸ்கோடையே பேக்கில் வருமா அது?
அந்த பக்கம் தான் வரணும். அவன் அந்த சைடில் தான் வரணும்.
ஆ எஸ் எஸ் எஸ்.
அப்படியே எக்ஸாக்ட்லி அந்த சைடில் வரணும். இல்லை சரி, ஓகே, நோ ப்ராப்ளம்.
பெரிய பிளேஸ் ஆட்டுக்கு மாஸ்க் இருக்கிற இடமே. பாருங்க, கேட்லாம் வந்து ஃபுல்லாக ஃபுல்லாக வந்து பாருங்க, கேட்டு ஃபுல்லாக போட்டிருக்காங்க பாருங்கள்.
தாண்டி இப்போ இங்கேருந்து தான் எல்லாமே. ஆ
இது எல்லாமே இந்த மாஸ்கை சேர்ந்த பிளேஸ் தான்.
ம்
நல்ல பெரிய பிளேஸு. ஓ, நம்ம இந்த நம்ம கிராண்ட் மாஸ்கோட பெருசாக இருக்கும் போல்.
ஏ இருக்கிற பெருசு ரொம்ப.
ஆ அப்படியா? சவுதியில் இருக்கிறது தான் பெருசா?
இதுதான் பெருசு தான் போடுவாங்க அதில்.
ஆஹா, ஆமாம், இத்தனை இருக்குல்ல, இத்தனை டூம் இருக்குது. இங்கே எதுவும் கிடையாது, இங்கே என்ட்ரி கிடையாது.
6 என்ன பண்ணுறது? கேட் நம்பர் 5
ஆ, இது 5 6.
இதுதான் தப்பியும்.
இதான் இதுதான் யூட்டர்ன் அடிச்சு வர சொல்கிறாங்க.
கேட்டு 6 தான் ஓடணும்.
ஆ
கேட் நம்பர் 6.
ஆ கரெக்டாக யூட்டர்ன் அடிச்சு வரீங்க. இதோ போட்டு போகிறேன்.
ம்
Gate number 6. இதோ பாருங்க, அல் சலாம் 6ன்னு போட்டிருக்கிறது தான் அதான் என்ட்ரி. 20 மீட்டர் ஸ்பீடில் தான் வரணும்.
ம்
20 மீட்டர் ஸ்பீடில் போகணும். இல்லை, இங்கே ஆளுங்க இருந்துட்டு தானே இருக்கிறாங்க.
Parking where it is?
ம்.
என்னடா இன்னும் கேட்கல.
ஓகே.
நல்ல வெயிலா இருக்குல்ல, நம்மளால அப்படி பார்க்க முடியாது. வா, அழகா இருக்குல்ல இது. இது உள்ளதான் நம்ம இறங்கி போகணுமா? அது ஒண்ணு, அது ஒண்ணு இருக்கு, ரெண்டு இருக்கு, ரெண்டு இருக்கு, ரெண்டு டூ மாதிரி இருக்கு.
வா, இது உள்ளதான் போகணும் வா. நல்லா போகிறாங்கல்ல, வா, அவங்க போகிறாங்களா எல்லாம்.
ஓகே மக்களே, நல்ல வெயிலுங்க. ஆனா இங்க வாட்டர் அழகா இருக்கு. நல்லா மழை பொழிக்குது, வெயில், உச்சி வெயில். காத்து தண்ணியில நடந்து போகுது பாருங்க அந்த பேர்டு. இதுதான் பண்ணுமா? பரவாயில்ல, வெயில் இல்லாம இருக்கு. சூப்பர். கேப்ப டைட்டுக்கலாமா?
ஹோட்டல்லாம்
அதான் சொன்னாங்களே, வரும்போது கூட நம்ம மாஸ்க் பார்த்துட்டு நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். ஷாப்பிங் சென்டர் இருக்கு. Nice shopping centre. So shopping centre உள்ள இறங்கி.
இதான் சூப்பு. இது கீழே நம்ம போனோம்ல, இதோட பார்க்க அங்கே கூட வரலாம்.
Okay okay okay. அப்ப இப்படி கூட நம்ம வந்து இருந்திருக்கலாம் அப்படியா?
வா, பார்க்கல போட கூட வரலாம், விட்றேன்.
அந்த கை கொஞ்சமா தெரிஞ்சுதா, அதனால கை தெரியக்கூடாது அப்படின்னாங்க.
சரி, மாற்ற மாற்ற எப்படி போகிறோம்?
மாஸ்குள்ள போறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இது பாருங்களேன், கை தெரியுதா? கையை மட்டும் இங்க ஸ்பேஸ் தெரியுதுல, அதனால தெரியக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. இந்தாங்க, அதனால நான் 1 ரியால் கொடுத்து இது வாங்கியிருக்கேன். ஸ்லீவ் கிட்ட வாங்க. மாஸ்க் வரும்போது ஃபுல்லாக அதை இது வரைக்கும் கவர் பண்ணிக்கணும். அதனால தான் நான் பாருங்க ஸ்லீவ் வாங்கியிருக்கேன் நான். ஸோ இதை எடுத்துட்டு ஃபுல்லாக இப்படி போட்டுட்டு கவர் பண்ணணும்.
விரல் தரலாமா? ஸோ கம்ப்ளீட்டாக ஃபுல் ஸ்லீவ் இருக்கிற மாதிரி வாங்கிக்கிங்க. இல்லைன்னா இங்கே வந்து ஒரு ரியாலுக்கு இந்த ஸ்லீவ் வாங்க வேண்டி வரும். எப்படி ரொம்ப ஓவராக பண்ணுறாங்க. இங்கே இருக்கிற பொருட்களை வந்து சேல் பண்ணுறதுக்காக நினைக்கிறேன். இல்லை, நான் அந்த அங்கே இருக்கிற மாஸ்க்கு போயிருக்கேன், அங்கெல்லாம் அந்த அளவுக்கு கையெல்லாம் பார்க்கல. இவங்க என்னென்னா கை விரல்ல இருந்து பார்க்குறாங்க. ஓகே, ஏதோ ஒன்று வாங்கிட்டு போகணும் அவங்களுக்கு. இதுதான் ஓகே. இது மாதிரி ஒன்று வாங்கி போட்டுக்கிட்டிங்கன்னா வேலை முடியும். வெயிலும் அடிக்காது. நம்ம வெயில் அடிக்காமல் இருக்குல்ல, அதுக்கு வச்சுக்கலாம். இது ஒரு நல்ல ஐடியா தான் இருக்கியப்பா. ஓகேவா? வெயில் இது வரைக்குமே போகும் உள்ளார. ஓகே, நான் இப்போதைக்கு இது வரைக்கும் போட்டேன். அநேகமாக இது இப்படி தான் போடணும்னு நினைக்கிறேன். முன்ன பின்ன போட்டிருந்தா தானே பழக்கம் இருக்கேன். சந்தோஷமாடா. இது வருங்க அந்த கை சூப்பராக இருக்குது இந்த ஷாப்பு. ஆ ஆ வா, இங்கே வருங்க நிற்கவா. வரும்போது இங்கே ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டு வருவோம். இது லைட்டிங்ஸ்.
அவன் அவன்
ஆ ஆ புரியுது புரியுது. இதான் அந்த லைட்டிங்கில் பார்க்கும்போது இதாக இருக்கு. நைட்டில் வந்து இந்த மாதிரி இருக்கிறது லைட்டிங்கோட இந்த டோமோட டிசைன் ஃபுல்லாக அந்த ஆர்கிடெக்சரோட டிசைனை வந்து அவங்க இது பண்ணியிருக்கிறாங்க. இல்லைன்னா நம்ம வெயில்ல இருந்து நடந்து வரணும்ல.
ஆமாம், ஏசி விட்ற அளவுக்கு.
பரவாயில்ல. இதுதான் சின்ன டூம் மாட்டுக்கு. இதெல்லாம் மார்பிள் டிசைன், கார்பெட் டிசைன் எல்லாம் வரிசலாக வச்சிருக்கிறாங்க வரைஞ்சி. ஃபாஸ்டா வருது இல்ல? கோர்ட்யார்டு எல்லாம் இப்படி இருக்குதுன்னு அவங்க வந்து அந்த ஆர்கிடெக்ட் ஒர்க்லாம் அப்படியே அழகா இருந்திருக்காங்க. மெஜ்லிஸ் வந்தாச்சு, மாஸ்க்குக்கு கிட்ட வந்தாச்சு பாருங்க. சுரங்கப்பாதை வச்சிருக்கிறாங்க மாஸ்க் உள்ள வர்றதுக்கு. ஈவினிங்கிறதுனால லைட்ஸிங்லாம் போடாச்சுன்னு நினைக்கிறேன். ஓகே.
خلص خليها خليها.